ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரபரத மமதனதானிய சம்ருத்துமே தேகி தாபய ஸ்வாகா. கண்ணியமாய் கடமை தவறாத செயலுக்கு சொந்தக்காரரும் புயல் போல் செயல் வேகத்தை காட்டும் சாதுரியம் படைத்தவரும் பார்புகள் போற்றும் அன்னவனாய் வளவரும் ராஜயோகம் பெற்றவரும் எதிரியை கலங்கடித்து ஏம்பயத்தை தரும் சர்வாலும் சர்வ சர்வ ஆளும் வல்லமை படைத்தவரும் ஆகிய சிம்மத்தை உயிர்த்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த ஏழு வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் பலவித பிரச்சனைகளும் நெருக்கமும் போராட்டமும் இருந்து வந்தேன். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்த இந்த அறுபத்தி ஒம்பது நாட்களாகியும் இன்னும் பனிமலை போல் பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது சகோதர சகோதரி. இதற்கெல்லாம் ஒரு விடிவெளியை அப்பன் ராகு பகவான் உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் ராஜயோகத்தை வருகின்ற மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திகிலை கலங்கடித்த உங்கள் பிரச்சனைகளை அகலத்தை போற்றும் அற்புதமான யோகமாக ராஜயோகமாக பலருக்கு பணம் கொடுக்கும் சர்வாதிகாரம் படைத்த தலைவராக உங்களை மாற்றப் போகின்றார். ஏனெனில் இப்படி ஒரு நிகழ்வு நடப்பது சிம்மத்திற்கு முப்பத்தி ஆறு வருடத்துக்கு வரும் முறை வரும் சகோதர சகோதரர்களே. அதாவது சிம்ம ராசிக்கு பொதுவாகவே ராகு கேது பகைக்கிரங்கள். ஆனால் இந்த கிரகங்கள் சனியின் வீடுகள், சுக்கிரனின் வீடுகள், புதன் பகவானின் வீடுகளில் வரும் பொழுது இந்த சிம்மத்திற்கு கடகத்திற்கும் இவை பெரிதும் நன்மையை பயக்கின்றன. ஏனெனில் சிம்மத்திற்கு பகைவீடு சுக்கிரன சனியாக இருந்தாலும் சனி சுக்கிர ராகு பகவானுக்கு மிகவும் நெருங்கிய நண்பர். அதாவது இந்த இருபத்தி ஒம்பது ஐந்து மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரும் ராகு கேது நிகழ்வு, அதாவது சிம்மத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரத்தில், ஒரு கேந்திரத்தில் ராகுவுக்கு கேந்திரத்தில் நான்காம் இடம் பத்தாம் இடத்தை விட ஏழாம் இடமே வலிமை உள்ள இடமாக திக்பலமாக கருதப்படுகிறது. அதுவும் இப்படி ஒரு நிகழ்வு கும்பத்தில் ராகு பகவான் வருவதுதான் மிகவும் சிறப்பு. ஏனெனில் அந்த கும்பத்தில் உள்ள சனீஸ்வர பகவான் இந்த மே இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியே ஆறு கூடிய ரணருண ரோகஸ்தானாதிபதி எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசியில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை சிம்மராசிக்கு அடித்து கொண்டிருக்க போகின்றது. இவர் மூணு மாதங்களுக்கு காலங்களில் மே மார்ச் ஏப்ரல் மே என்று தொண்ணூறு நாட்கள் இவர் பணமழையும் பதவி மழையும் இவர் தரும் பொழுது மீண்டும் ஒரு சுடர்மழையாக மீண்டும் ஒரு அற்புத மழையாக பொழிய வருகின்றார் ராகு பகவான். இதற்கு இவர்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஏனெனில் பா ஏனெனில் பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலன்னா ராஜாக்கள் சேவையுள்ளோன் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான். இன்னது கேளே தேசுபரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல ராகு பகவான் கேந்திரங்களில் இருந்து அந்த திசை புத்தி அந்த சுட்சமங்கள் நடக்கும் பொழுது அந்தரங்கள் நடக்கும் பொழுது எதிர்பாராத பணவரவுகளும் எதிர்பாராத பதவி யோகத்தையும் நாடாளும் ராஜயோகத்தை எதிரியை கலங்கடிக்கும் சிம்ம சொப்பனமாக விளங்கும் மிகப்பெரிய திரண்ட சொத்துக்கு அதிபதியாக படைத்து அநேகருக்கு நிதி கொடுக்கும் அளவுக்கு மிகப்பெரிய அழகாபுரிக்கு அரசனான குபேரனை போல் இந்த ஒன்றரை காலங்களில் சிம்மத்தை இந்த ராகு பகவான் மாற்றப் போகின்றார். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரும் தனவந்தர்கள் பட்டியலில் சிம்மராசினை வருவது நிதர்சனமாகிவிட்டது. அதற்கு இந்த மார்ச் இருபத்தொன்பது வருட சனி பகவான் பெயர்ச்சியும் மே பதினான்காம் தேதி குரு பகவான் பெயர்ச்சியும் அதே மே இருபத்தி ஒன்பது பெரும் தனத்தை தரக்கூடிய யுகலோக நாயகன் ராகு கேது பெயர்ச்சியும் நல்ல ஒரு ராஜயோகத்தை இந்த சிம்மத்திற்கு தருகின்றன. ஏனெனில் காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திரராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி, பதினெட்டு சித்திரல ஆசிர்வதிக்கப்பட்ட ராசி, சிவபெருமானை அனுக்கிரகம் அதிகப்பட்டது, ஸ்ரீ ராமதேவர் சித்தை அருளாசி பெற்ற ராசி இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியில் ஒரு குழந்தை பிறப்பதற்கு முற்பயில் தவம் செய்திருக்க வேண்டும் என்று பல இதிகாச நூல்களில் சொல்கின்றன. அந்த வகையில் யோகம் என்றுதான் நான் கருத வேண்டும். ஏனெனில் யோகம் பெற்றவர்களை சிம்மத்தில் உதிக்கின்றார்கள். அதுவும் மகம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம் நட்சத்திரத்தை உதித்தவர்கள் சுக்கிரனை அருளாசி பெற்றவர்கள். பூரம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் சூரிய பகவானை அருளாசி பெற்றவர்கள். உத்திரம் ஒன்றாம் பாகத்தை உதித்தவர்கள் சந்திர பகவானை அருளாசி பெற்ற. ஆக மொத்தத்தில் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் சிம்மத்தில் உதிப்பது அவ்வளவு எளிதான காரியமில்லை சகோதர சகோதரிகளே. இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அந்த வகையில் இவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய தனபந்தர பட்டியல் வந்து உலகத்தை கலங்கடிக்கப் போகின்றார்கள். வெகு சாதுரியமாய் இந்த உலகத்தை திகிலடைய செய்ய போகிறார். எதிரியை கலங்கடித்து சிம்ம சொப்பனமாக ஆட்சி செய்ய போகின்றார்கள். நான் ஏன் பிறந்தேன், இந்த நாட்டிற்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நானும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு எந்தோளா, நினைத்து செயல்படு எந்தோளா என்று நான் ஏன் பிறந்தேன் என்ற கேள்வி கேட்கும் அளவுக்கு இருந்த நீங்க இனிமே நான் பிறந்தது சரிதான் என்று ஆட்சி செய்ய போறீங்க. அகிலத்தையும் பவர்ஃபுல்லாக நீங்க வளம் வர போறீங்க. எந்த இடத்தில் நீங்க வைக்கப்பட்டு கலங்கடிக்கப்பட்டீர்களோ, அந்த இடத்தில் உங்களுக்கு பெரும் தனக்காரனாகிய ராகு பகவான் உங்களை மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தோடு வழிநடத்தப் போகின்றார். அது அந்த வகையில் சிம்மத்தினருக்கு மிகப்பெரிய ராஜயோகம் என்றே சொல்லலாம். ஏனெனில் அவர் இருக்கும் வீடு சனி வீடு, சனி பகவான் இருக்கும் வீடு குரு வீடு, குரு பகவான் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது இந்த விபரீத தனயோகத்தை இந்த சனி பகவானும் ராகு பகவானும் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழுகளில் இவர்களை சிம்மத்தினரை உலகத்திலே பார்த்து வியக்கும்படி விலையுறந்த தேர் போன்ற விலையுறந்த காஸ்ட்லியான கார் வாங்கக்கூடிய ராஜ யோகத்தையும், அரசியல் சாதாரண தொண்டனாய் இருக்கணுக்கு அடிமட்ட தொண்டனாய் மிகப்பெரிய ராஜாங்க பதவியும், ஏற்கனவே மந்திரியாய் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய இரண்டு விதமான மந்திரி கேபினட் மந்திரிகள் விஸ்தாரமாக்கப்பட்டு இன்னும் ஒரு துறை லாக்கா இவர்களுக்கு அதிகரிக்கப்படுவதும் இது நிதர்சனமாய் ஆகப் போகின்றது. இது இவர்கள் செய்ய வந்த வரம் என்றே சொல்லலாம். ஏனெனில் இந்த கும்ப இடங்களில் ராகு வரும்பொழுது மிகப்பெரிய ராஜ்யத்தில் மிகப்பெரிய பதவி யோகமும் பணக்கார யோகமும் செல்வாக்கு யோகமும் ஏற்படும். அது இந்த வகையில் இவர்கள் தாங்கி வந்த வரம் என்று நான் சொல்லலாம். ஏனெனில் பதினெட்டு சித்தர்களையும் அருளாசி பெற்றவர்கள் சிம்மத்தினர் இருக்கின்றார்கள். அதனால் இவர்களுக்கு பதினெட்டு ராகு திசை இவருக்கு மிகப்பெரும் ராஜயோகமாக வேலை செய்யும். இதனால் இவர்கள் மிகப்பெரிய அருளாசி பெற்று பொருளாசி பெற்று மிகப்பெரிய தனவந்தராக உலகத்தை கலங்கடிக்கும் அது மதி அமைச்சராக அழகாபுரிக்கு அரசனான குபேரனை போல் வாழப்போது சிம்மத்தினர் சின்னம். இதை இவர்கள் மனதில் ஏற்படுத்த வேண்டியது இவருடைய எண்ணம். இதை என்றும் இவர்களை கலங்கடித்து எதிரியை துவம்சம் பண்ணும் மிகப்பெரிய சாதுரியம் படைத்தவராக சரித்திரம் படைத்தவராக மாறப்போறாங்க சிம்மத்து உதித்த மாணிக்கங்கள். அதனால்தான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், சிம்மத்தில் உதிப்பது அவ்வளவு ஒரு எளிதான காரியம் அல்ல. இவர்கள் முற்பிறவியில் நல்ல கர்மாக்களின் பலனாகவே இந்த பிறவியில் நல்ல ஒரு கருவால் இவர்கள் சிம்மத்தை உதிக்கப்பட்டு இந்த பூவுலக இந்த பிறவியும் ராஜாங்க பதவிகளையும் ராஜ்ய பதவிகளையும் மிகப்பெரிய ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராக வருவது இவர்கள் மட்டுமே. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என்ன போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காது நீ வாழலாம் என்று இவர்கள் தலை வணங்காமல் தன்னை வணங்காமுடியா இருப்பாமல் ஓ இவர் வாழாய் இருப்பாமல் தலையாய் இருப்பார்கள். எந்த ஒரு சமூகத்திலும் எந்த ஒரு ராஜ்யத்திலும் எந்த ஒரு கட்சியிலும் இவர்கள் தொண்டனாய் இருப்பதட கட்சிக்கு தலைமை தாங்கும் மிக பெரும் ராஜ்ய பதவி பெற்று ராஜாங்க பதவி பெற்று ராஜ்யத்தை ஆளும் மிகப்பெரிய நபராக இருப்பார்கள். ஏனெனில் இவரின் நாயகன் ஒளிநாயகன் என்று அழைக்கப்படும் என அப்பன் சூரிய பகவானே. சூரியன் சிம்மத்திற்கு எந்த இடத்தில் இருந்தாலும் ராஜ யோகத்தை பதவி தருவது திண்ணம். இதை இவர்கள் மனதில் உறுதி கொள்ள வேண்டும். சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லளவும் கவலைப்படாமல் நீங்கள் அப்பன் சூரிய பகவானை தினந்தோறும் ஓம் சூர்யாய நம என்று நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு ஐயாயிரத்தி பத்தாயிரத்தி எட்டு எழுதுங்கள் அல்லது பாடுங்கள். தினந்தோறும் சூரிய நமஸ்கார் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை நல்லதொரு ஏறுமுகமாக வரும். இன்னும் ராகு பகவான் உங்கள் யோகம் விருத்தடைய நீங்கள் முடிந்தால் பதினெட்டு சித்தர்களையும் வழிபடலாம். அதிலும் ராமதேவர் சித்தரையர் கள்ளழகர் கோயில் மேல் இருக்கும் ஸ்ரீ மதுரை மாவட்டம் கள்ளழகர் கோயில் மேல் ராமதேவர் சித்தரை வழிபடு இன்னும் விசேஷ தனயோகத்தை தரும். முடியாத அவருடைய ஆல்பத்தை வீட்டில் வந்து ஓம் ராமதேவரே போற்றி என்று வழிபட்டு வரலாம். மூதாதையர்களை போற்றவை பாட்டனா பாட்டிகளை வழிபடலாம், திதி கொடுக்கலாம், வழிபடலாம். மூதாதையர்களுக்கு நல்ல உதவிகள் செய்யலாம். தாத்தா பாட்டிகளுக்கு நல்ல ஊன்றுகோல் உதவிகளையும் இருக்கும் பொழுது உயிரவர்கள் ஊன்றுகோல் உதவிகளையும் தாத்தா பாட்டி போன்றவர்களுக்கு ஊன்றுகோல் உதவிகளையும் செய்து வரும் பொழுது ராகு பகவான் மனம் குளிர்ந்து உங்கள் வாழ்க்கையை வெளிச்சமாய் மாற்றப் போகின்றார். பிரியமான சகோதரர்களை சகோதரர்களே, ராகுவோ போல் கொடுப்பார்களே கேதுவோ போல் கெடுப்பார்களே என்று சொல்ல போல ராகு பகவான் ஒரு மனிதருக்கு கொடுத்தால் கோ கோடி நூறு கோடி ஆயிரம் கோடி ஐயாயிரம் கோடி என்று பல லட்சம் கோடி பணத்தை வெகு இலகுவா சம்பாதிக்கும் பாதாள கிரகம்தான் இந்த ராகு பகவான். ராகு பகவான் கரும் பாம்பு. அவர் இருக்கிற இடம் சனியின் வீடுவோ சனியின் வீடு இப்பொழுது இவர் கேந்திரத்தில் இருக்கும் அந்த கும்பமனையோ மிகப்பெரிய கருப்பு. அதனால் அந்த இடத்துல இருக்கும்பொழுது சனி பகவான் மிகவும் சந்தோஷப்பட்டு அந்த பாதாளத்தில் உள்ள அஷ்ட ஐஸ்வர்யங்களை இந்த சிம்மத்திற்கு இரண்டு வருட காலங்களில் தரப்போவது உண்மை. சகோதர சகோதரர்களே, இந்த வருட காலங்களில் நீங்கள் காளிகாம்பாள் அருள் அருளாசி பெறுவதும் ஸ்ரீ துர்காதேவி அம்முடைய அருளாசி அதிகம் பெறுவதும், முடிந்தால் திருநாகேஸ்வரம் கும்பகோணம் அருகிலுள்ள ஸ்ரீ ராகு பகவான் சேத்திரம் சென்று ஒரு ஞாயிறு மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணிக்குள் ராகு கால வேளையில் அங்கு ராகு பகவானுக்கு இருபத்தி ரெண்டு நெய் விளக்கு போட்டு அங்கே அங்குள்ள அரளி மலர்கள் அல்லது சிவப்பு மலர்களால் ராகு பகவானை அர்ச்சித்து அங்கே ராகுபகவானை முழுமான துதித்து ஓம் நகத்வஜாய வித்மகே பத்மகஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிற சோதயாத்து என்று காயத்ரி மந்திரத்தை இவர் ஒன்பது முறை சொல்லி வாருதே நெடுமாள் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதமற்று பின்ன நாகத்தின் உடலோடுண்ட நட்சிரம் பாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாய் என்று ராகு பகவானை மனதார துதித்து வேண்டி வாருங்க. முடிந்தவர்கள் மயிலாடுதுறை அவர்கள் திருப்பாம்புரம் சென்று அதே ராகு கால வேளையில் ராகு பகவானுக்கு நெய்விளக்கும் போட்டு இந்த துதியை மனதார பாடு பாட்டு வாங்க. ராகு பகவான் இன்னும் மனங்குளிருவார். மேலும் திருச்சியில் உள்ள ஸ்ரீ ரங்கநாதர் கோயிலுக்கு பெரிய திருவாள் உடம்பில் இருக்க அஷ்ட நாகர்களை இவர்கள் வழிபட்டு வரும் பொழுது பெரிய காடு வாழ்வாரும் மனம் சந்தோஷப்பட்டு ராகு தோஷம், சர்ப்பதோஷம், நாகதோஷம், கால சர்ப்பதோஷம் எல்லா தோஷமும் நீங்கப்பட்டு இந்த ரெண்டரை வருட கால சிம்மத்திற்கு ராகுவான் மிக பெரும் தனவந்தர் பட்டியலை கொடுத்து இவர்களை மிகப்பெரிய அரசாளும் தனவேந்தராக எதிரியை கலங்கடிக்கும் சிம்ம சொப்பனமாக வரப்போவது திண்ணம். இதை புரிந்து கொண்டு இவர்கள் நல்லதே செய்ய வேண்டும். மேலும் இவருடைய உயிர் என்று சொல்லக்கூடிய சிம்மத்தில் உள்ள கேது பகவான் இவருக்கு ஞானக்காரன், ஞானத்தை அதிகம் போதிக்கக்கூடிய வரப்போகின்றார். இந்த காலகட்டங்களில் இவர் விநாயக பெருமானை அதிகம் அரு துதிக்க வேண்டும். முடிந்தால் ஒரு விநாயகர் ஆலயம் சென்று அடிக்கடி விநாயகர் கோவிலுக்கு பின்புறம் உட்கார்ந்து நெய் விளக்கு போட்டு ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே பரவரத மமதனானிய சம்ருத்தி மே தேஹி தாவய ஸ்வாஹா என்று ஒன்பது முறை இந்த துதியை சொல்லி மனதார வேண்டி வரும் பொழுது விநாயகப் பெருமான அருளாசியும் கொடுத்து பொருளாசியும் கொடுத்து இந்த சிம்மராசினரை இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு மே இருபத்தி ஒன்பது பேருக்கு பெரும் தனவந்தர் பட்டியல் வரப்போவது உண்மை உண்மை உண்மை.